Friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் பொடுதலை வந்து ஒரு சிஸ்டர் கட்டிங்ஸ் கொடுத்தாங்க, வச்சு ஒரு தொட்டியில் வளர்க்குறோம். இன்னும் ஹார்வெஸ்ட்டே பண்ணலை. ஆனால் பார்க்குற இடமெல்லாம் பொடுதலை வளர்ந்துருக்கு. இது பொடுதலை தானே? இங்கே பாருங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல காமிக்கிறேன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பொடுதலைன்னா என்னன்னு இவ்வளோ நாள் இந்த பாருங்க, இந்த இருக்கா நிறைய பொடுதலை செடி எப்படி இருக்கும்னு தெரியாமல் நான் இருந்திருக்கேன் இவ்வளோ நாளும். அதனால தான் இந்த மாதிரி வளர்ந்து நிறைய இப்படி களைச்செடி வளர்ந்துருக்கும் போல் நானும் அது களைச்செடின்னு பிடுங்கி பிடுங்கி போட்டுட்டு இருந்திருக்கேன். இப்போ அவங்க பொடுதலை செடி கொடுத்ததுனால அந்த பொடுதலை பற்றி எனக்கு தெரிஞ்சிருச்சா. இப்போ தான் பார்க்குறேன், எங்கே பார்த்தாலும் இந்த இது வளர்ந்து வளர்ந்துருக்குது. இப்போ அவங்க கொடுத்ததுலேருந்து விதை வந்து அதில் தான் வளர்ந்துருக்குன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ தான் வளர்ந்துருக்கு, இன்னும் பூக்கள் பூக்களை, விதைகள் உருவாகலை, தொட்டி ஃபுல்லாக படர்ந்துருக்கு. இப்போ தான் தெரியுது. ஸோ எப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதாக இருக்குது பாருங்களேன். இன்றைக்கி தான் 2 நாளைக்கு முன்னாடி தான் பறித்து ஊறுகாய் இது போட்டிருக்கேன், மோர் மிளகா. திருப்பியும் வந்துட்டாங்க. பறித்து பறித்து அப்பப்பா.